வணக்கம், ஸ்ரீராம் ரியல் எஸ்டேட்லேருந்து ராமன் பேசுகிறேன். இப்போ ஒரு அணைய அஞ்சரை ஏக்கர் நிலம் மாந்தோப்பு கிரயத்துக்கு வந்திருக்கு. இதுதான் road base, on road property. மாந்தோப்புக்கு வந்திருக்கு. இது தேனி மாவட்டம் பெரியகுளத்துக்கு பக்கத்தில் செலும்புங்கிற இடத்துல இருக்குது. அண்ணே, ரோடு முடிகிற இடம் எதுண்ணே?
வாங்க, மே வா மே வடக்கு வாங்க.
வடக்கு எவ்வளோ தூரம் போடும்?
நூற்றம்பது அடி வரும்.
முன்னாடி நூற்றம்பது அடி பேஸ் ரோட்டில் இருக்குது. இரநூறு வருமா? சரி சரி, சாரி, இரநூறு அடி வரும். இதுதான் வந்து அஞ்சரை ஏக்கர் ஒரு மாந்தோப்பு தான் கிரைத்து வந்திருக்கு. On road property. இது ஒரு தேனி மாவட்டத்தில் தான் அந்த சொத்து இருக்குது. நல்ல தண்ணி செழுமான இடம். இதில் வந்து பார்த்திங்கன்னா வாழை, தென்னை மரம், பாக்குங்கிறதெல்லாம் நடலாம். இந்த கரை வரைக்கும் தான் இது இருக்குது. இதுலேருந்து ஒரே நீளம் நட்சத்திரமெல்லாம் இடமெல்லாம் செவ்வக வடிவில் இந்த இடம் இருக்குது. இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா எதுக்கும் ஆகும். நீங்கள் ஒரு மாமரம் வந்து சீசனில் காப்பு கூடிய பாக்கு வச்சுக்கலாம். எள் நெல் இது வாழை வாழை வைக்கலாம். இதை எடுத்து போட்டு நீங்கள் வேறு இஷ்டத்துக்கும் வைக்கலாம். மண் பார்த்திங்கன்னா நெய் கரைசல் மண். இந்த மண் கிடைக்கிறதே கஷ்டம். என்ன சொல்கிறாங்கண்ணே? அஞ்சரை ஏக்கரா?
ஆமாம் அண்ணே, இதை பார்க்குற காட்டி உள்ளே வரணும்.
உள்ள போகிற சப்பாயிருச்சுண்ணே.
சார் நீட்டாக இருக்கு வாண்ணே.
சின்னடா, இது ஒரு ரோடு தான்.
இப்படி வாங்க, என் கூட வாங்க.
அஞ்சரை ஏக்கருக்கு ஒரு ரோடு தான். இரநூறு அடிக்கு குறையாது. On road property. பூரா மாமரங்க, மாந்தோப்பு. போர் கிணறு எதுவும் இல்லை.
பக்கத்தில் போர் இருக்கு, சர்வீஸ் இருக்கு, பூரா தென்னங்கன்று போட்டாங்க.
நம்ம இதில் போர் இல்லை, கிணறு இல்லை, எதுவும் கிடையாது. வெறும் நிலம், மாமரம் தான்.
அண்ணா
அது அதாவது இதாவது இரநூறு அடி.
ம் ஏக்கர் இருபத்தஞ்சி லட்சம் சொல்கிறாங்க, குறைச்சி பேசிக்கலாம்.
அங்கே ரோடு வந்து அவங்க ரோடு அவர் சொல்ல ரேட்டில் அங்கே என்ன அப்படியே திருப்பிடுவோம் வளர்த்து. ஆமாண்ணே.
இப்போ விற்கிறவன் கிடையாதுண்ணே. இதெல்லாம்
அந்த தார் ரோடு தான் இவர் அங்கிட்டு.
தெரியுது தெரியுது. அந்த சொத்தை வாங்கினா இந்த சொத்துக்கு மதிப்பு இருக்குது.
ஆ ஆமாம்,
அதில் இவன் அந்த சொத்தரமாக இருக்குது.
அது ஒரு நாடு.
நாட்டு மாமரமா
ஆமாம், அப்படி வந்து இப்படி வந்துடும் ஒரே நேரத்து தான்.
அப்படியே போயிடுது.
ஆமாம்
சரிப்பா, ஏக்கர் இருபத்தஞ்சி லட்ச ரூபா அவங்க ஃபைனல் கேட்குறாங்க. அஞ்சரை ஏக்கரானே, அஞ்சு ஏக்கர் ஐம்பது சென்டரில் சொத்து, கரிசல் நீக்கரிசல் பூமி, மாந்தோப்பு.
ஆமாம், அஞ்சரை
சே வேணுங்கிறவங்க தொண்ணூத்தெட்டு அறுபத்தஞ்சி எழுபத்தி நாலு இருபது அறுபத்தி ஏழுங்கிற நம்பருக்கு கூப்பிடுங்க. சேனலை சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணுங்க. அப்போ தான் நோட்டிஃபிகேஷன் வந்தால் உங்களுக்கு வந்துடும். அடிக்கடி சொத்துக்களை பார்த்துக்கிறலாம். வணக்கம். ஸ்ரீராம் ரியல் எஸ்டேட்லேருந்து ராமன் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நல்லா ஆன் ரோடு ப்ராப்பர்ட்டி தான். நெருக்கி இரநூறு அடிக்கு மேலே இருக்குது ரோடு பேஸு. குறைஞ்சது இரநூத்தம்பதுக்கு மேலே தான் வரும். முதல் இரநூறு சொல்லியிருந்தேன். இப்போ பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இரநூத்தம்பதாவது நெருக்கி வரணும். அஞ்சரை ஏக்கர் ஒரு தோட்டத்துக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஏதாவது போட்டு உருவாக்குறதுக்கு. மாமரங்க வயசாகிடுச்சு. இதுக்குள்ளேயே கூட நீங்கள் ரிமூவ் பண்ணி இப்போ வெறும் நிலத்துக்கு அவங்க சொல்கிறாங்க வேலை. மாந்தோப்புக்கு தேவைப்பட்டால் கண்டினியூ பண்ணலாம். போர் கிடையாது, இயற்கையாகவே வந்துடும். மழை நல்லா பெய்கிற இடங்க தான்.
என்ன ஏதாவது மேடு ஓடு இருக்கான்னு பாருண்ணே.
நிலம் சமமாக இருக்குது, பள்ளம் கிடையாது, ஒன்றும் கிடையாது.
மரமும் பாருண்ணே, ஒன்று சொன்ன மாதிரி இருக்கா?
நிலம் சமமாக இருக்குது.
மரமும் பாருங்க, ஒன்று சொன்ன மாதிரி இருக்கான்னு பாருங்க.
ஆமாம், மரங்கள் விடுவல் இல்லாமல் எந்த இடத்துல இறக்கலை. சொன்னு சொன்னாப்புல இருக்குது. கூட பாக்கு மரங்களை போட்டுக்கிறலாம். வெள்ளாமல் பார்த்தீங்கன்னா தில்லையில் ரிமூவ் பண்ணிவிட்டு தென்னை மரங்களை கூட பண்ணிக்கலாம்.
தண்ணி நூற்றம்பது அடி போட சொல்லுங்க, தண்ணி வரலாம் என்ன?
நூறு அடிக்கு மேலே போர் போட முடியாது. நூற்றம்பதுங்கிறது இங்கே வந்து தேவையான தண்ணி கிடைக்கும். பொதுவாக இந்த மா மாமரங்களுக்கு தண்ணி தேவையில்லை. இங்கே மழையே நல்லா பெய்யும். அதனால் மழையிலே வருது இயற்கையிலே. ஆன்ரோடு ப்ராப்பர்ட்டினால இந்த ரேட்டு.
அதானே புலி. என்ன அது வடக்கு புலி, இது வந்து மேற்கு புலி.
ம்.
ஏதாவது நிலங்கள் மேடு போடுது.